Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நவம்பர் 13ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவான காற்று சுழற்சியால் நவம்பர் 13, 14 ஆகிய 2 தேதிகளில் தமிழ்நாட்டில் மழை பெய்யும். இந்த காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்லையும் மத்திய மாவட்டங்கள்லையும் அதிக மழை கிடைக்கும். அதாவது தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும். சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும் இந்த 13, 14 ஆகிய 2 தேதிகளில். இதே போல் மேற்கு மாவட்டங்கள்லையும் நமக்கு பரவலாக மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். ஏதாவது ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகள்லையும் நமக்கு கன்னியாகுமரி முதல் நீலகிரி மாவட்டம் வரை உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் நமக்கு கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்யும். இதற்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மழை வாய்ப்பு இல்லை. ஒரு சில இடங்களில் ஏதாவது ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம். பெரும்பாலும் மழை வாய்ப்பு கிடையாது தமிழ்நாட்டில். நவம்பர் 16ஆம் தேதி அடுத்து வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் போது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு கனமழை பெய்யும். அதாவது நவம்பர் 16ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரங்களில் இந்த மழையானது தொடங்கும். கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கனமழை, சில இடங்களில் மிக கனமழை பெய்யும். கடலோர மாவட்டங்களின் உள் மாவட்டங்கள், அதாவது கடலோர மாவட்டம் ஒட்டியுள்ள மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை பெய்யும், மிதமான மழை பெய்யும். மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கனமழை பெய்யும். பெரும்பாலான இடங்கள்ல சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். இதே போல மேற்கு தொடர்ச்சி மலைகள்லையும் நம்ம கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் பெய்யும். நமக்கு இந்த மழையானது, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நமக்கு கிடைக்கக்கூடிய மழையானது நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இதற்கு பிறகு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது வங்கக்கடல்ல. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நமக்கு புயலாக வலுப்பெறும். இந்த புயலானது நவம்பர் 25ஆம் தேதி கரையை கடக்க போகுது. அதாவது மயிலாடுதுறை மற்றும் மகாபலிபுரம் இடைப்பட்ட மாவட்டங்கள் வரை கரையை கடந்து அரபிக்கடல் செல்லும். இதனால எந்த விதமான காற்று பாதிப்பும் தமிழ்நாட்டில் இருக்காது. சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள இடைப்பட்ட கடலோர மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழை பெய்யும். இதே போல கடலோர மாவட்டம் ஒட்டியுள்ள மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை பெய்யும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கனமழை, மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இது கரையை கடந்து செல்லும் போது நமக்கு கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள்ல சாரல் மழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையை கடந்து அரபிக்கடல் சென்ற பிறகும் இதனால நமக்கு கனமழை, மிக கனமழை பெய்யும். அதாவது நவம்பர் 22ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் இந்த புயலால நமக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த மழையானது கிடைக்க போகுது. இதன் பிறகு நவம்பர் 28ஆம் தேதி அடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது. இதனால நவம்பர் 29ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் நமக்கு மீண்டும் கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழையும் பெய்யும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையானது நவம்பர் டிசம்பர் மாதங்களில் அதிக பனிப்பொழிவும் இருக்கும், அதிக மழைப்பொழிவும் இருக்கும். இதனால் விவசாயிகள் தங்களோட விவசாய பணிகளை வானிலை அறிந்து மேற்கொள்ள வேண்டும். நாம் கொடுக்குற இந்த மழை சம்பந்தமான தகவல் சில மாவட்டங்களில் மழை பெய்யலாம், சில மாவட்டங்களில் குறைவான மழையும் பெய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், முன்னெச்சரிக்கையாக இருக்கும், பயன்படும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.